ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? மாவு அரைச்சிட்ருக்கேன் இட்லிக்கு. அப்புறம் உங்கள் ஊரில் எல்லாம் மழை பெஞ்சிட்ருக்கா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இங்கேயும் பயங்கரமாக மழை பெஞ்சி இப்போ தான் ஓஞ்சிருக்கு. நாங்கள் அப்போ தான் துணியெலாம் அள்ளி வெளில காய வச்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் சாப்பாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும், கடலப்பருப்பு துவையல், உருளைக்கிழங்கு பொரியல் வச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. ஏன்னா நாங்கள் காலைல சிம்பிளாக இன்றைக்கி தோசை ஊற்றுனாங்க, அதை சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு டப்பா எடுத்து கொடுக்கணுன்ட்டு லெமன் சாதம், கடலப்பருப்பு துவையல், உருளைக்கிழங்கு வறுவல் வறுத்து கொடுத்தாச்சு. இதோ பாருங்க, அணில் என்னமோ பண்ணுறாங்க. அந்தாருங்க. வா, ஓகே. ஒரே மழையே இருட்டாக இருக்குது. நான் மாவு அரைச்சிட்ருக்கேன். ஆட்டுக்கெல்லாம் தண்ணி வச்சாச்சு. குளத்துல அவ்வளோ தண்ணி கிடக்கு. குளத்து பக்கம் போகவே பயமாக இருக்குது. என்னையே காலைல குளத்துல அப்படி இறங்குனேன்னா காலை உள்ளே அமுங்கிடுச்சு, டக்குன்னு வெளியாகிட்டேன். செப்பல் போட்டு போய் தண்ணி தூக்குனா அப்படியே பொத பொதன்னு இறங்குனது. மாவு ஓடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் நைட்டு வந்து அதை உங்களுக்கு காட்டணும்னு நினச்சாங்க, காட்ட முடியல. அவுள் பாருங்க, அவுள் எங்கள் ஊரில் கார்த்திகைகளுக்கு இதுமாரி பண்ணுவாங்க அவுள். யார் யார் பண்ணீங்கிறதுல சொல்லுங்கள். இங்கே இருங்க, டே வெளிச்சமாக இருக்குது. நல்லா மாவு உளுந்து நல்லா மெய்வாக அரையணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இட்லி. ஏற்கனவே உங்களுக்கு மாவு அரைக்கிற வீடியோ போட்டிருக்கேன், ஓகேவா? ஓடிட்டுருங்க, வரேன். மழை தண்ணி இங்கேயே பிடிச்சிக்கினே இருக்கும், சும்மா கையெல்லாம் கழுவுறதுக்கு. அதுக்கு வெளிச்சமாக இருக்குது. ஆட்டுக்கு பொங்கந்தழை இது பண்ண அலக்கத்தி எங்கே வச்சாச்சு. அப்படியே வெளிச்சமாக இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இப்போ தான் நல்லா காஞ்சிருந்துச்சு. அன்றைக்கி தான் நாங்கள் அந்த அது என்ன காக்கரட்டான் பூவெல்லாம் கொண்டு வந்து வச்சேங்க. இந்த பாருங்க, தண்ணிக்குள்ளே வாழைக்கன்று செவ்வாழை வாங்கிட்டு வந்து வச்சேங்க. அதெல்லாம் தண்ணிக்குள்ளே கிடக்கு. என்ன பண்ணுறது?
இதான் எங்கள் வீட்டுக்கு இப்படியே வந்து இந்த பாதையெல்லாம் இப்படி தான் போகணும். ரோட்டுக்கு போகிறதா இருந்தால் அந்த போய் இந்த பாதைவே ரோட்டு ஏற்றத்தில் ஏறுது, இந்த இடத்துல இறங்கணும். இந்த ஊருக்கு பாருங்க, நம்ம வீடு குட்டி மாடி வீடாக தான் நம்ம வீடு. நம்ம வாழை மரம், வாழைக்காய் எல்லாம் அப்படியே மரத்துலேயே இருக்காங்க. தண்ணி எவ்வளோ தண்ணி கிடக்கு. இந்த பூ இருக்குல்ல, இந்த ரோஸ் கலர் பூ, இது சுகருக்கு காலில் புண்ணு இருந்தால் அந்த இலைய போடலாம். மல்லிகைப்பூ, இந்த பூ வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தான் வச்சு இந்த பூ பூக்கும். நல்லா நீட்டாக நல்லாயிருக்கும். இந்த இருக்குது பாருங்கள், இந்தமாரி முட்டு இருக்கா, அது இனிமேல் ஒரு எப்போயே இது வரும். ஒரு பூ பூத்து முடிஞ்சிருச்சு. இது வள்ளி செடி, உருளைவள்ளி. மாவு அள்ளணும். இந்த பாருங்க, எங்கள் பைப்பில் எப்படி தண்ணி, பைப்பில் நின்று தண்ணி அடிக்க முடியாது. மோட்டரையும் மோட்ரு நல்லதுன்னு கட்டியாச்சு. இந்த இப்படி தான் இருக்காங்க. பார்ப்போம். அந்த மண் ஏக்கா அங்கே முட்டாக இருக்குன்னு கேட்குறீங்க. அது வந்து மண்ணை நிறைய விட்றப்ப வந்து நாங்கள் கொஞ்சம் மண்ணை முட்டு வச்சுருந்தோங்க. நம்ம பின்னால் கொஞ்சம் கொட்டிக்குவோம், பின்னால் சமையல் கட்டாக கட்டுறம்போது அப்படின்ட்டு. அதுக்குள்ளே மழை பெஞ்சு ச இதாகிடுச்சு. இனிமேல் ஏப்ரல் மே மாதம் தான் அதெல்லாம் பண்ணலாம். இந்த மழையெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஓகே ஓகே. நிறைய பேர் உளுந்து கம்மியாக போட்டு அரைப்பாங்க. எனக்கெல்லாம் உளுந்து நிறையா இருக்கணும். ரெண்டு படி அரிசிக்கு எப்படியும் ரெண்டு டம்ளர் உளுந்து போடுவேன், நூறு கால் கிலோ டம்ளரில்.
அரிசி அள்ளி போடுவோம். பசங்க பொரிய தின்னுட்டு இங்கனே வச்சுட்டாங்க. அரிசி அள்ளி போடுவோம். அரிசி அள்ளி போட்டாச்சு. இது கரண்டு கீழே ஸ்டூல் வந்து அந்த வீட்டில் கிடக்கு. அன்னைக்கு வலை கட்டியிருந்த வலை அறுந்து போயிட்டுன்னு மாமா எடுத்துகிட்டு போய் கட்டினாங்க. ஸ்டூல் அங்கேயே போட்டு வந்துட்டாங்க. ஓகே, காப்பி குடிக்கணும். ஓகே, யாராருக்கு இந்த வீடியோ பிடிக்குங்கிறது லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா?